ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட அந்த பெல் ஐக்கான் ஆலில் வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ P S five use பண்ணுற யூசர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டர் யூஸ் பண்ணலாமா டிவி யூஸ் பண்ணலாமா நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி மானிட்டர் சூஸ் பண்ணுறதா இருந்தாலும் டிவி சூஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்பெக்ஸ் வந்து செலக்ட் பண்ணுறதுன்றதை பற்றி நான் சொல்ல போகிறேன். இப்போ நாம பாருங்கள், ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா டீப்பாகவே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதோட நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம P S five வந்து யூசர்ஸ் நிறைய பேர் இப்போ நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஏன்னா மொதல் தான் வந்து பார்த்தீங்கன்னா P S ஃபைவ்ன்றது நமக்கு மேக்ஸிமம் ஸ்டாக்கே இல்லாமல் அவுட் ஆஃப் ஸ்டாக்காக இருந்தது. இப்போ எல்லா விதமான கண்ட்ரீஸ்லேயும் அவைலபிள் இருக்கிறனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் கையிலையுமே வந்து P S ஃபைவ்ன்றது ஈஸியாகவே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இப்போ மொதல் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து fifty four thousand fifty thousand ரேஞ்சில் தான் கொடுத்தாங்க. இப்போ ஃபார்ட்டி த்ரீ ஃபார்ட்டி ஃபோர் வரைக்குமே கம்மியாகிட்டு வருது. கம்மியாகிற டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மான்சூன் சேல் இந்த மாதிரி சேல்லாம் கொடுக்குறப்ப நம்ம வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு P S ஃபோருன்றது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட்டி பி ஓகேங்களா. தௌசண்ட் எயிட்டி பியில் தேர்ட்டி எஃபிஎஸ்ல உங்களுக்கு ப்ளே பண்ண முடிஞ்சுது. பட் அதே வந்து P S ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி எஃபிஎஸ் வரைக்குமே, அதாவது சாரி ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் வரைக்கும், அதாவது ஒன் டுவெண்ட்டி ரெஃப்ரெஷ் ரேட் ஓகேங்களா, ஒன் டுவெண்ட்டி ரெஃப்ரெஷ் ரேட் வரைக்குமே நம்ம ப்ளே பண்ண முடியும்னு சொல்லி நமக்கு வந்து அதிலே வந்து ஆப்ஷனே கொடுத்துட்டாங்க. ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேம் மூடில் போயிட்டு ரெசல்யூஷன் மூட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் மூடுன்னு சொல்லி ரெண்டு மூடு கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா கேம் டிஃபால்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட செட்டிங்கில் போனீங்கன்னா கேம் செட்டிங் தனியாக ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் மூட், ரெசல்யூஷன் மூடுன்னு சொல்லியிருக்கும். ரெசல்யூஷன் மூடு அப்படின்னா நீங்கள் ஐஎஃப்இஸில் விளாடுற மாதிரி மானிட்டர் வச்சிருக்கீங்க, டிவி வச்சிருக்கீங்கன்னா அந்த ரெசல்யூஷன் மூடு ஓகே. பட் அதே நீங்கள் வந்து பெர்ஃபார்மன்ஸ் மூடு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன விதமான டிவி வச்சிருந்தாலும் அந்த டிவிக்கு தகுந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸை அந்த மூட் கொடு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுத்துரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம மானிட்டரையும் டிவி செலக்ட் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் மானிட்டர் செலக்ட் பண்ணுறதா இருந்தாலும் டிவி செலக்ட் பண்ணுறதா இருந்தாலும் ரெண்டுமே ஒரே ப்ரொசீஜர் தான். என்ன மானிட்டர் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி கேக்குள்ளேயே வந்து நீங்கள் நல்ல மானிட்டரும் அதே மாதிரி அதுலேயே நான் வந்து இந்த ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சில் வரக்கூடிய எல்லா விதமான ஸ்பெக்ஸுமே அதிலே நீங்கள் வாங்கிட முடியும். பட் வாங்கினாலும் ஒரு சில குறைகள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஆனால் மானிட்டரை பொறுத்த வரைக்கும் மானிட்டர் சைஸுன்றது நம்ம அந்த ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சில் அனுபவிக்கக்கூடிய அந்த கிராஃபிக்ஸ் பெரிய அளவில் டிவி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம மானிட்டரில் கண்டிப்பாக வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா மானிட்டர்ன்றது டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி டூ கேலாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அதிகபட்சம் டுவெண்ட்டி செவன்லேருந்து தேர்ட்டி டூ இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். அப்படியே நீங்கள் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களால் ஃபார்ட்டி த்ரீலேருந்து ஃபார்ட்டி எயிட்டு ஃபிஃப்டி இந்த இன்ச்சுக்கெலாம் வாங்க முடியும். பட் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கர்வ் டிஸ்பிளே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஐபிஎஸ், விஏ பேனல்னு சொல்லி நிறையா கொடுப்பாங்க. ஐபிஎஸ் பேனல் தான் மேக்ஸிமம் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஐபிஎஸ் பேனல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராஃபிக்ஸ் ரேட்டிங் கொடுக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seventy five sixty refresh rate, அதுக்கப்புறம் ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபார்ட்டி ஃபோர்னு சொல்லிட்டு நிறைய விதமான ரெஃப்ரெஷ் ரேட்டு கொடுப்பாங்க. ரெஃப்ரெஷ் ரேட் எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு அமௌண்ட்டும் அதிகமாகும் ஓகேங்களா. இதுதான் மானிட்டரை பொறுத்த வரைக்கும். மானிட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஆர்ஆர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். விஆர்ஆர் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா வேரியபிள் ரெஃப்ரெஷ் ரேட்டு. அதாவது நீங்கள் எந்த விதமான கேம் விளாடுறீங்களோ அந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் விஆர்ஆர்னு சொல்லி சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மூடை வந்து எனபிள் பண்ணிக்கலாம். அதாவது உங்களோட மானிட்டர்லையோ டிவிலையோ இருந்தால் இந்த மாதிரி எனபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வேரியபிள் ரெஃப்ரெஷ் ரேட்டை வச்சு உங்களால் கேமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிராஃபிக்ஸ் ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். கிராஃபிக்ஸ் ரேட்டுன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃப்ரெஷ் ரேட்டுன்றது நமக்கு சீக்கிரத்துலேயே வந்து நமக்கு எப்படி சொல்கிறது, இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய எல்லா விதமான எலிமெண்ட்ஸுமே உங்களுக்கு டக்குன்னு வந்து எல்லாமே வந்து ஹிடனாக இருக்காமல் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆகணும். நீங்கள் கிட்ட போக போக உங்களுக்கு எல்லா விதமான அந்த கிராஃபிக்ஸ் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும். ரெஃப்ரெஷ் ரேட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் எல்லாத்தையுமே நமக்கு கிளியராக காமிக்கும். கொஞ்சம் ஒரு முடிஞ்ச அளவுக்கு நம்ம கண்ணு கட்டுற தூரத்தில் லாங்கில் பார்த்தாலும் நமக்கு கிராஃபிக்ஸ் ரேட்டு நல்லா தெரியணும். அதே ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கிளிச்செல்லாம் நிறையா இருக்கும். கிளிச்சஸ் வந்து நமக்கு மேக்ஸிமம் எல்லா கேம்ஸ்லேயும் வர்றது தான். அதை வந்து நம்ம கிராஃபிக்ஸ் ரேட்டை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. ஓகேங்களா? டிவி மானிட்டர் வச்சிருக்கனால இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஎல்எம் ஏஎல்எல்எம் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது ஆட்டோ லோ லேட்டன்சி மோடுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் விஆர்ஆர்னு ஒரு மூடு இருக்கும். அதாவது வேரியபிள் ரெஃப்ரெஷ் ரேட்டு. இது ரெண்டுமே இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மானிட்டர் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அது கண்டிப்பாக ஹை ரேட்டாக தான் இருக்கும். நான் சொல்கிறது டுவெண்ட்டி டூ டூ கேக்கில் வந்து வரது ரேர் தான். பட் அப்படியே வந்தாலும் உங்களுக்கு ஸ்பெக்ஸ் வந்து நிறையா ஸ்பெக்ஸ் அடி வாங்கும். ஓகேங்களா? பட் அதே டிவின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டிவி வந்து ஒரு டிவி சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பிஎஸ் ஃபைவ் வச்சிருக்கீங்க இல்லை பிஎஸ் ஃபோர் வச்சிருக்கீங்கன்றது மேட்டர் கிடையாது. நீங்கள் பிஎஸ் ஃபோர் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதிகபட்சமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ இன்ச் வரைக்குமே போகலாம். ஃபார்ட்டி த்ரீ இன்ச் வரைக்கும் ஏன் போகலாம்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீலேயே உங்களுக்கு ஃபோர் கே அல்ட்ரா ஹெச்டிலாம் கொடுக்குறாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமான கிராஃபிக்ஸை கொடுக்கும். என்னடா ஃபோர் கே அல்ட்ரா ஹெச்டி சொல்கிறியே, நீங்கள் நம்ம தௌசண்ட் எயிட்டி தானே ப்ளே ஆகும், நம்ம ஃபோர் கேல எப்படி ப்ளே பண்ண முடியும்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கீங்க இதையும். அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபோர் கே பிக்சர் எடுத்து ஃபோர் கே டிவியில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபோர் கேல இருக்கக்கூடிய கிளாரிட்டியான ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு உங்களால் அனுபவிக்க முடியும். பட் அதே தௌசண்ட் எயிட்டி எடுத்து போய் கண்டிப்பாக ஃபோர் கே டிவியில் போடுறீங்க அப்படின்னா ஃபோர் கே கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்காது. நீங்கள் என்ன விதமான ரெசல்யூஷன் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான பிக்சர் குவாலிட்டியை தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எக்ஸ்போஸ் பண்ணும். ஏன்னா நீங்கள் தௌசண்ட் எயிட்டி நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தௌசண்ட் எயிட்டி என்ன பிக்சர் அவுட்புட் கொடுக்க முடியுமோ அதுதான் கொடுக்கும். ஏன்னா நமக்கு P S four pro, P S four ஸ்லிம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட்டி தான் கொடுக்கும் ஓரளவுக்கு. அது தேர்ட்டி எஃபிஎஸ்ன்றனால கண்டிப்பாக கிராஃபிக்ஸ் ரேட்டு கண்டிப்பாக மங்கலாக இருக்கும், உடையும். ஹெச்டிஆர் பிக் ஹெச்டிஆர்லாம் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா ஹெச்டிஆர்ன்ற ஆப்ஷன் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த ஹை கான்ட்ராஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அக்யூரேட்டாக காட்டும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஆர்ன்றது. ஹெச்டிஆரே வந்து நமக்கு டம்மியாக காமிக்கும். பிஎஸ் ஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ட்டி த்ரீ இன்ச்லேயே நீங்கள் டேரெக்டாகவே பார்க்க முடியும். ரொம்பலாம் தெரியாது, ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு அந்தந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஒயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். டிவி நல்ல ஒரு கம்பெனி டிவி சாம்சங் எல்ஜிலாம் வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் எயிட்டி வரைக்கும் ப்ளே பண்ணுறதுக்கான டிவினா ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சு தான். பட் அதே நீங்கள் ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் பிஎஸ் ஃபைவ் யூஸராக இருந்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கும் போதே டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஆர்ஆர் மூடும் அப்புறம் ஏஎல்எம் மூடும் சொல்லி இருக்கணும். அதாவது விஆர்ஆர் அப்படின்னா வேரியபிள் ரெஃப்ரெஷ் ரேட்டு, ஏஎல்எல்எம் அப்படின்னா ஆட்டோ லோ லேட்டன்சி மோடு. ஓகேங்களா?
இது ரெண்டுமே கண்டிப்பாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா H D M I check பண்ணுங்கள். நீங்கள் ஒரு H D M I cable வாங்குறதா இருந்தாலும் H D M I வாங்குறதா இருந்தாலும் கண்டிப்பாக two point one H D M I இருக்கான்னு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா P S five பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two point one H D M I தான் சப்போர்ட் ஆகும். சப்போர்ட் ஆகுனா எல்லா H D M I support ஆகும். Two point one H D M I மட்டும் ஏன் நான் அக்யூரேட்டாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரெஃப்ரெஷ் ரேட்டையும் நல்ல உங்களுக்கு கிளாரிட்டியும் கொடுக்கும். ஏன்னா two point one H D M I கேபிள்ன்றது கொஞ்சம் ஹை பாஸ்ட் கேபிள் இருக்கும். அது ஜிபி கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோடு தாங்குற அளவுக்கு இது கொடுத்துருப்பாங்க வயரில். ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் H D M I கேபிளுக்கும் two point one H D M I கேபிளுக்கும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா two point one H D M I cable தான் நமக்கு P S ஃபைவ்க்கு செட் ஆகும். இந்த மாதிரி கேபிள் H D M I cable வந்து டூ பாயிண்ட் ஒன் செலக்ட் பண்ணோடனே நீங்கள் அடுத்து செய்யக்கூடிய ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணுற டிவியில் வந்து விஆர்ஆர் ஏஎல்எம்னு ஆப்ஷன் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக இப்போ எல்லாமே வந்து கேம் மோடுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு மூடுமே இருந்தாலே, அதாவது இந்த விஆர்ஆரும் ஏஎல்எல்எம்மும் இருந்தாலே போதும், உங்களுக்கு கேம் மோடுன்ற ஆப்ஷன் கண்டிப்பாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஆன் ஆகிக்கும், ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிக்கும். நீங்கள் கேம் எந்த கேமை வந்து விளாட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். ஓகேங்களா? உங்களோட H D M I cable வாங்கியிருப்பீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு டேரெக்டாக ப்ளே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த விதமான அனுபவம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்று நீங்கள் H D M I செட்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது இன்புட்ஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் உங்கள் டிவிலேயே, இன்புட்ஸ் அவுட்புட்ஸ்னு. இன்புட்ஸில் போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹெச்டிஎம்ஐன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதில் போயிட்டு நீங்கள் எந்த ஹெச்டிஎம்ஐல கனெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக two point one H D M I இருக்க மாதிரி டிவியை செலக்ட் பண்ணுங்கள், அதான் நல்லது. இப்போ நான் வாங்கியிருக்க டிவிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு போர்ட்டுமே two point one H D M I தான். ஓகேங்களா? அதனால் எனக்கு எந்த போர்ட்டில் சொருவினாலுமே அந்த விதமான கிராஃபிக்ஸை எனக்கு கொடுக்கும். இன்னும் நீங்கள் H D M I கேபிளை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடிஐடின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது இடிடின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட அந்த கேபிளை வந்து மேனேஜ்மெண்ட்டை எப்படி வைக்கணும், அரேஞ்ச் பண்ணி வைக்கணுன்றதுக்காண்டி ஒரு ஹெச் ஒவ்வொரு H D M I கனெக்டருக்கும் ஒவ்வொரு விதமான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு H D M ஐல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளூரே மூவி பார்ப்பீங்க, ஒரு H D M ஐல வந்து பார்த்தீங்கன்னா P S four விளாடுவீங்க, ஒரு H D M I பார்த்தீங்கன்னா P S five use பண்ணுவீங்க, ஒரு H D M I பார்த்தீங்கன்னா D V D player use பண்ணுவீங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஆப்ஷனுக்கு செலக்ட் பண்ணியிருப்போம். ஏன்னா நம்ம நேம் செலக்ட் பண்ணுற மாதிரி தான். இந்த மாதிரி வந்து நீங்கள் எந்த கேபிள் செலக்ட் பண்ணி மேனேஜ் பண்ணுறீங்களோ அந்த கேபிளுக்கு தகுந்த மாதிரியான அவுட்புட்டு கிடைக்கணும் அப்படின்னா H D M ஐல போயிட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு P S five use பண்ணுறீங்க அப்படின்னா P S ஃபைவ்ல டூ பாயிண்ட் ஒன் கேபிள்ன்றதை செலக்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் E D two point ஒன்று ஆப்ஷன் வரும். ஏன் இந்த மாதிரி செலக்ட் பண்ணுற சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்போஸ் வந்து நீங்கள் டேரெக்டாக கேமை ப்ளே பண்ணி விளாடும் போது ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா தான் இருக்கும். ஒரு சில இடத்துல என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம H D M I நாளையுமே யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு H D M ஐல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் P S four connect பண்ணியிருக்கீங்கன்னா P S ஃபோரில் தௌசண்ட் எயிட்டி பி தான் இருக்கும். கேபிள் மேனேஜ்மெண்ட்டு ஒரே இதாக தான் கொடுத்துருப்பீங்க. அதாவது H D M I ஒன்றில் வந்து P S ஃபைவும் H D M I டூவில் வந்து P S ஃபோரும் கொடுத்துருப்பீங்க. அதாவது இந்த டூ பாயிண்ட் ஒன் கேபிளை நீங்கள் செலக்ட் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிவி ஆஃப் ஆகி அதுவாகவே தௌசண்ட் எயிட்டி பிக்கு மாறிக்கும். ஏன் இப்படி மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் டைமில் நம்ம ரெண்டு H D M ஐயுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டையுமே ஆன் பண்ணல, ஒரு இது ஒரே ஒரு P S five console மட்டும் தான் ஆன் பண்ணியிருக்கேன். பட் என்னோட H D M I வந்து பார்த்தீங்கன்னா P S ஃபோரையும் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் டிவிலேன்னாங்க. பட் அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலுமே இந்த ப்ராப்ளம் வரதான் செய்யும். எப்பயுமே யூஸ் பண்ணுறப்ப ஒரே ஒரு H D M I use பண்ணி உங்களோட டிவியில் கனெக்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம ஒரே நேரத்தில் ஒரே ஒரு H D M I தானே யூஸ் பண்ண முடியும்.
யூஸ் பண்ணிக்கங்க. தயவு செய்து ஸ்பிளிட்டர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஹெச்டிஎம்ஐ ஸ்பிளிட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டிவி வந்து உங்களுக்கு எந்த விதமான பிக்சரும் கொடுக்காது, அடிக்கடி ஆஃப் ஆகிட்டே இருக்கும். இது சாஃப்ட்வேர் இஷ்யூ வந்துடும். ஏன்னா அடிக்கடி ஃபேக்ட்ரி ரீசெட் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக டிவி ப்ராப்ளம் வரும். ஓகேங்களா? அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபைவ்க்கு நம்ம ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சு தாராளமாக விளாடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கியிருக்க டிவியை வந்து நான் உங்களுக்கு ஒரு நாள் வந்து கண்டிப்பாக ஒரு டெமோவாக வீடியோ போடுறேன். இதை வச்சு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி டிவி வாங்குறதுன்னு சொல்லி ஒரு அனுபவம் கிடைக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிவி வாங்கலாம், அந்த டிவி வாங்கலாம்னு சொல்கிறாங்க. பட் நான் கேமுக்கு இந்த டிவி வாங்கலாமா, கேம் மூலியமாக உங்களுக்கு எந்த விதமான கிராஃபிக்ஸ் நமக்கு கிடைக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்கா இல்லையன்றதை நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவை போடுறேன். இந்த வீடியோவில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிஎஸ் ஃபைவ்க்கு பெஸ்ட்டு டிவி, மானிட்டர் பெஸ்ட்டாக இல்லை டிவி பெஸ்ட்டான்றதை பற்றி ரெண்டையுமே சொல்லியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு மூடு இருக்குது. ரெண்டு மூடில் எப்படி பார்த்து வாங்குறது, அந்த மூடை வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அதுக்கு தகுந்த மாதிரி ஹெச்டிஎம்ஐ கேபிளை எப்படி செலக்ட் பண்ணுறது, ஹெச்டிஎம்ஐ கேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செட்டிங்ஸை வந்து நம்ம ஃபிட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேம் ப்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எந்த விதமான லேட்டன்சி மூடை சாரி எந்த விதமான ரெசல்யூஷன் வைக்கணுன்றதையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முக்கால்வாசி பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சு ட்ரை பண்ணுங்கள். அதில் வந்து நமக்கு four K ultra H D try பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஹை கியூஎல்இடி கியூஎல்இடின்னு ஒரு மாடல் இருக்கும். ஹை கியூஎல்இடி அப்படின்னு அப்படிங்க மைக்ரோ டிம்மிங் லைட்லாம் நிறையா இருக்கும். அதை நார்மல் எல்இடி லைட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்ட்ரிப்ஸ் லைட்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்து நமக்கு மேக்ஸிமம் எண்ணக்கூடிய அளவுக்கு தான் லைட்ஸ் இருக்கும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் லைட்ஸ் மேலே டிம்மிங் மைக்ரோ டிம்மிங் லைட்டுன்னு வச்சுருப்பாங்க. உங்கள் பிக்சர் எந்த இடத்துல மூவ் ஆகுதோ அந்த இடத்துல மட்டும் லைட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகி எரியிற மாதிரி ஆப்ஷன் வரும். இது கியூஎல்இடிலையும் இருக்குது, ஹை கியூஎல்இடிலையும் இருக்குது. ஆனால் ட்ரை பண்ணுறப்ப நல்ல பிராண்டாக செலக்ட் செலக்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஹையரு ஹையர் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து சோனி, சாம்சங்கு இந்த மாதிரியான பிராண்டாக செலக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் சர்வீஸ் அவைலபிலிட்டி எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா சர்வீஸ் அவைலபிலிட்டின்றது கண்டிப்பாக இருந்தால் தான் நம்ம சீக்கிரத்தில் கூப்பிட்றப்போ டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் வந்து இன்ஜினியர் வந்து பார்த்துட்டு போவார். இல்லை அப்படின்னா நம்ம உட்காந்தே இருக்க வேண்டியதான். டிசிஎல் நான் ட்ரை பண்ணேன். டிசிஎல்ல வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப மோசமாக இருக்குன்னு ட்ரை சொன்னாங்க. பட் இருந்தாலும் உங்கள் ஏரியாவில் நல்லா இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணிக்கோங்க. டிசிஎல் நல்ல டிவி தான். பட் அந்த அளவுக்கு வந்து அவுட்புட் கொடுக்குமான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொடுக்குற ரேட்டுக்கு ஓரளவுக்கு நீங்கள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல வந்த எல்லா விதமான டீட்டெயில்ஸும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் நம்மளோட சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போன்ற அடுத்த டெக் வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.